எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரண், France இலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இனி வந்து 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கா தோட்டத்துக்கு வரணும். மற்றது இங்கே வந்து இப்போ 37 டிகிரி இன்றைக்கு வெயில். பாருங்க, குளிர் முடிஞ்சு வெயில் வந்து வெயில் 37 டிகிரி இன்றைக்கு. நேற்று 36 டிகிரி. அப்போ இந்த கிழமை வாரக்கிழமையெல்லாம் அப்படி தான் இருக்குது. அப்போ புதுசாக நட்ட கன்றுகளுக்கு வந்து தண்ணி ஊற்றாட்டிக்கு பிறகு அநியாயமாக போயிடும், வாடி போயிடும். அதால் வந்து விடியவே வந்துட்டேன். ஒரு தரம் இல்லை. அப்போ தண்ணி ஊற்றுறதுக்கு எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கடாண்டு எடுத்து ஊற்றிடலாம். பின்னால் வந்து இப்போ நான் வச்ச எல்லாம் வளர்ந்துன்னு இருக்குது. மற்றது இன்றைக்கும் வந்து இந்த வெள்ளரி, பீட்ரூட்டில் அதெல்லாம் எடுக்கணும். அதையும் காமிக்கிறேன். எங்களோட தோட்டத்தை பாருங்க, ஒரு குட்டி தோட்டம் தான். நான் மறுபடியும் சொல்கிறது தான், நீங்களும் முயற்சி செய்து ஒரு சின்ன ஒரு குட்டி தோட்டம் செய்து பாருங்கள். அதில் உள்ள சந்தோஷம் வேறு மாதிரி. வாங்க எங்களோட தோட்டத்தை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மொத்தமாக பார்த்தா இதுதான் எங்களோட குட்டி தோட்டம். நான் ஒவ்வொன்று ஒன்றா காமிக்கிறேன். அவ்வளோத்துக்கு நல்லா வந்துன்னு இருக்குது. முதல்ல இங்கே இருந்து போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் இது வந்து நான் கொஞ்சம் குளிர்காலத்தில் நட்டதுனால வந்து வளர்ந்து வர்றது கொஞ்சம் பஞ்சிப்படுது, கொஞ்சம் லேட் ஆகுது, பரவாயில்லை. ஆனால் வருது, வரட்டும். இதுக்கு பெருசாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. என்ன சொன்னால் ஏற்கனவே ஊற்றிருக்கிறேன். இது சிவப்பு வெங்காயம் பாருங்கோ. சிவப்பு வெங்காயம் நல்லா வந்துருக்கு, நல்லா வந்துருச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம் தேவையை பொறுத்து. இன்னும் கொஞ்சம் இந்த இலை பழுத்து வேற. போன தடவை இந்த வெங்காயத்தாளெல்லாம் எடுத்தேன் நான். இந்த முறை வெங்காயத்தாளில் வந்து ஒரு விதமான பூச்சி வந்தனால நான் அதை எடுக்கல, அதை அப்படியே விட்டுட்டேன். இது பாருங்க, புதினா தானாக முளைச்சது, அதுவும் வந்துட்டு இருக்குது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது வந்து பீன்ஸு வந்து வீட்டில் விதை போட்டு கொண்டு வந்து நட்டு நான். இப்போ வந்து எழும்பிருச்சு. அதுக்கு வந்து பந்தல் போட்டு வச்சிருக்கு. அதால் வந்து இனி கடாண்டு வந்துடும். நல்லா இப்போ வந்து இருக்குது. என்ன இப்போ இந்த இனி வார மாதம் அடுத்த மாதமெல்லாம் எங்களுக்கு நிறைய பீன்ஸு கிடைக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளரி வந்து பாருங்க நல்லா இப்போ இந்த இது வந்து விதை போட்டு நான் நட்டு இது நல்லா வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது வெள்ளரி வாங்கி நட்டது. இதில் காய் இருக்குது, அதையும் எடுப்போம். பாருங்க, விட்டால் இனி ஆக பெருத்து கொண்டு போனால் இது ஒரு கணக்கான அளவான, இங்க பாருங்க எடுக்கிறதுக்கு கணக்காக இருக்குது. அப்போ இது எடுப்போம். இதை மாதிரி ரெண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஒன்று இருக்குது, அதையும் எடுப்போம். அப்போ தான் அந்த மற்ற வெள்ளரியெல்லாம் நல்லா வளர்ந்து வரும். அப்போ பார்த்தீங்களா, இப்போ ரெண்டு காய் எடுத்துட்டேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பூசணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பாருங்க, அந்த லிமாஜ்னு சொல்லி இந்த இவ்வளோ வெயிலுக்குள்ளேயும் அதோட அட்டகாசம் வேறு மாதிரி இருக்குது. அதை எடுத்து விடணும். ஏன்னு சொன்னால் அந்த பாருங்க, இந்த பூசணியில் வந்து அந்த ஒரு பூச்சி அரிச்ச மாதிரி வந்துருச்சு. அது எடுக்காட்டிக்கு வந்து அநியாயமாக பூசணி வந்து இப்போ தான் கொடி ஓடி கொண்டிருக்குது. அப்படியே படர்ந்து வரும் நல்லா. அப்போ அதனால் வந்து அதை எடுத்து விடுவோம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பாவக்கண்டு பாருங்க, மேலே வந்து அந்த இது வருது. இனி கொடி இப்போ இதில் வந்து லேசாக ஒரு பந்தல் போட்டு விடணும். கட்டையாக இருக்குது, ஆனால் இதை பந்தல் போட்டு விடுவோம். தேவையை பொறுத்து அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துன்னு இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த வெயில் வர்றதுனால இனி வந்து உருளை வந்து மேலே வந்துடும். அப்படி தான் இருக்குது. பார்ப்போம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு கொஞ்சம் எடுக்க போகிறேன். இது வந்து முதல் வச்ச உருளைக்கிழங்கு. அதாவது வந்து நான் இது வந்து ரெண்டாம் மாதம் வச்ச உருளைக்கிழங்கு. ஆனால் அந்த குளிரால் வந்து கொஞ்சம் தாமதமானது, ஆனால் வந்துருச்சு. இன்றைக்கு ஒரு செடியை எடுத்து பார்ப்போம் உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இலை பழுத்து வருது. அப்போ உள்ளக வந்து உருளைக்கிழங்கு விளைஞ்சிடுச்சு. சரியா? இப்போ ஊர்லன்னு சொன்னால் ஒரு அளவு இருக்குது. 100லேருந்து 120 நாளைக்குள்ள உருளைக்கிழங்கு எடுக்கலாம். இங்கே வந்து குளிர்க்க வச்சதுனால கொஞ்சம் தாமதமாயிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பீட்ரூட். பீட்ரூட் வந்து இந்த பீட்ரூட் வந்து பாருங்க, இது வந்து முன்னுக்குள்ளது கேரட்டு. அது நிறைய வச்சேன்னா அதை வந்ததே கொஞ்சம் தான். பீட்ரூட் நல்லா வருது பாருங்க. இன்றைக்கு வந்து இலி எடுக்க போகிறோம். இந்த பீட்ரூட்டிலே இருக்குல்ல, அதை எடுத்து விட்டால் கிழங்கு கொஞ்சம் பெருசாக வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பீட்ரூட்டில் வந்து நான் இப்போ அடிக்கடி எடுக்கிறது. இது இங்கேயே வந்து விதை போட்ட பீன்ஸ் கண்டு இந்த வரிசையாக நேராக போட்டு நான், ஆனால் இடையில கொஞ்சம் இடத்துக்கு இல்லை. இதுவே போதும், நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நிறைய வந்திருக்கு. அதுக்கும் வந்து கொடி மேலே வந்து நான் ஒரு <clears throat> அந்த குச்சியெல்லாம் நட்டு கொடியை அதை போட்டு விடணும். இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த பீட்ரூட்டு, இந்த இது இருக்குல்ல, கேரட் இருக்குல்ல, கேரட் நட்டு நான். பாருங்க, அதெல்லாம் வந்துருச்சு. அப்போ இனி வந்து இந்த வெயில் தானே, கொஞ்சம் தண்ணி தாராளமாக விட்டால் கடை கடன்னு வந்துடும். இங்கே பாருங்க, ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்க, அதில் வந்து இந்த பீன்ஸு காய் வந்துருச்சு பார்த்தீங்களா? இங்கே அவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சு. இதில் கொஞ்சம் தான் வரும், அது எடுப்போம். இப்போ தேவைக்கு இருக்கு. அது விட்டால் வந்து முத்தி போயிடும். இதில் கிடக்கிறதே எடுக்கலாம். வாங்க பார்ப்போம். அதே மாதிரி <clears throat> இந்த அவரை இருக்குல்ல பாருங்க, இது வந்து கொஞ்சம் அவரை இனம், பெரிய இனம். இந்த அவரை இனம் வந்து பாருங்க எப்படி பூத்துருக்குன்னு சொல்லி. இது சட சடன்ட்டு வந்துடும் அப்படியே. இதுக்கும் வந்து நான் இன்னும் கொஞ்சம் கொடி ஓடணும். என்ன சொன்னால் இடம் காணாது. மேலே வந்து பந்தல் போட்டு ஓரளவு செய்திருக்கிறேன். ஆனால் காணாது. என்ன வந்து அது கொஞ்சம் வேலை இருக்குது, அதையும் செய்யணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த அவரை இந்த மாதிரி பெருசாக வரும் பாருங்க. ஒரு கொஞ்ச நாள் தான் பாருங்க. இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ இனி வந்து இங்கே பாருங்க, தொடர்ந்து அப்படியே காய் வந்துட்டே இருக்கும். பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது பாருங்க. இன்றைக்கு வந்து நேரம் இல்லை. இன்றைக்கு வந்து தண்ணி ஊற்றணும் மட்டுத்துக்காக தான் வந்தேன். நான் தண்ணி ஊற்றி போட்டு வீடியோ எடுத்து காமிக்கணும் மட்டுத்துக்காக வந்தேன் நான். அப்புறம் வந்துட்டு நாளைக்கு வந்து தான் இந்த மிச்ச வேலையில பார்க்கணும். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக தண்ணி ஊற்றணும், மற்ற வீடியோ எடுக்கணும், அதால் தான் வந்தது. பீன்ஸ் பாருங்க எப்படி படந்துண்டு போகுது, அதுக்கு இடம் காணாது. அதையும் வந்து ஒரு செய்து விடுவோம். இது வந்து எங்களோட ஊர் வெங்காயம். ஏற்கனவே வெங்காயத்தாள் எடுத்திருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம். இன்னும் ஒரு வாரக்கிழமை இன்னொரு கொஞ்சம் வெங்காயத்தாள் எடுக்கலாம், அதையும் எடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பக்கத்தில் வந்து இது வெள்ளரி, ஆனால் பூத்து கொண்டு இருக்குது. இப்போ தான் காய் வருது. ஆனால் பெருசாக வந்துருச்சு பார்த்தீங்களா, பெருசாக வந்துருச்சு. காய் இப்போ தான் வருது. வரட்டும் பார்ப்போம். அதில் பொய்க்காய் நிறைய இருக்குது. இதில் ஒரு காய் வந்தது, இப்போ மறுபடி இப்போ தான் வந்துன்னு இருக்குது. அதுவும் வரட்டும். இப்போ பாருங்கள், பின்னுக்குள்ள உருளைக்கிழங்கும் அதுக்கும் நாள் பழுத்திருச்சு. பார்ப்போம் எப்படி இருக்கிற சொல்லி. சில நேரம் வந்து கொஞ்சம் எடுத்து பார்த்தா தெரியும். இது எங்கட ஊர் மிளகா. இப்போ தான் அது கொஞ்சம் உஷாராகி மேலே வந்துன்னு பாருங்க. இது வந்து ஜூலை கடைசியிலான் எங்களுக்கு மிளகாய் கிடைக்கும். ஆனால் வந்து வடிவாக பராமரிக்கணும். இது கிடக்கிற புல்லுகள் எல்லாம் பிடுங்கணும். நேரம் கிடைக்கும் போது ஆனால் வாரது. அதால் தான் கொஞ்சம் இப்படி பார்த்தா கொஞ்சம் அலங்கோலமாக கிடக்குது. இருந்தாலும் செய்வோம். எங்கட நான் போன வருஷம் நட்ட வாழை இப்போ பாருங்க, அதுவும் வந்துன்னு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இதுகளை செய்து எடுப்போம். மற்றது இன்றைக்கு வந்து இந்த பீட்ரூட்டில் எடுக்க போகிறேன். அதே நேரத்தில் வந்து அந்த பீன்ஸு அதில் கிடக்கிறத காய்களை வந்து எடுப்போம். ஓரளவு பெருத்து வந்துருச்சு. இந்த பாருங்க, முதல் தடம் பீன்ஸ் எடுக்கிறேன். இனி வந்து பூக்கள் நிறைய வந்துருக்கு. அப்போ இனி காய் வந்து வந்துடும். இருந்தாலும் ஒரு நாலஞ்சு காய் இதோட வந்து அந்த அவரைக்காயும் சேர்த்து சும்மா ஒரு பிரட்டல் மாதிரி செய்யலாம். இல்லாட்டி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு பிரட்டல் மாதிரி செய்யலாம்.
எடுப்போம். காய்ச்ச வரைக்கும் லாபம்தான். நல்லா வந்துருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இருக்குது. 2-3 நாளைக்கு ஒருக்கா வந்து எடுக்கலாம். அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து எடுக்கலாம். இங்கே பாருங்க, அதே மாதிரி இந்த அவரையும் அந்த பக்கம் இருக்குது, அதையும் எடுப்போம். அவரையும் எடுத்து போட்டு முதல் தண்ணியை ஊற்றுவோம். ஆட்கள் விரதுக்கிடையில தண்ணியை ஊற்றிடணும். தண்ணியை ஊற்றுறது தான் இப்போ முதல். அப்போ இந்த பீன்ஸையும் அவரையும் போட்டு ஒரு பிரட்டல் மாதிரி செய்யலாம். அடேங்க அப்பா, நல்லதுதான், சந்தோஷம். அவரை கொடி படருது, அது படறதுக்கு இடம் இல்லாமல் படருது. அப்போ அதை ஒருக்கா சரி பண்ணணும். என்ன செய்கிறது, நேரம் காலம் பார்த்து தானே செய்கிறது. முடிஞ்ச வரை செய்வோம். வாங்கோ, முதல் தண்ணியை ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி போட்டு அப்புறம் வந்து இந்த பீட்ரூட்டு மற்றது உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன். அதோட இன்றைக்கு வந்து வெள்ளரிக்காய் ரெண்டு எடுத்துருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 நாளைக்கு ஒருக்கா எங்களோட வீட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கும். மொத்தத்தில் சந்தோஷம், பெரிய சந்தோஷம். ஓகே, வாங்கோ பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியை ஊற்றுவோம். தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் வந்து இந்த பீட்ரூட் இலையை எடுப்போம். பார்த்தீங்களா, பீட்ரூட் இலை வந்து இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னே தான் எடுத்தேன், 3 நாளைக்கு முன்னம். ஆனால் இன்றைக்கு மறுபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்திருக்கு பீட்ரூட் அந்த இலை. அப்போ இன்றைக்கு எடுத்து விட வேண்டியதான். இந்த மாதிரி பீட்ரூட் இலை கிடைச்சா விடாதீங்கோ. வடிவா வர செய்யலாம், பொரியல் செய்யலாம், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்க. செய்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி. இந்த கேரட், இது வந்து கேரட், இந்த கேரட்டிலையும் சாப்பிடலாம், கேரட்டிலையும் சாப்பிடலாம். அதே மாதிரி தான் இந்த பீட்ரூட்டில் நாங்கள் பீட்ரூட் கிழங்கு சாப்பிட்றோம் தானே, அதே மாதிரி பீட்ரூட்டோட இலையும் சாப்பிட நல்லா இருக்கும். என்ன செய்யறது, எல்லாருக்கும் அது கிடைக்கணும் இல்லை, அதான் சொல்கிறேன் நான். நடுகளும் ஒரு குட்டி தோட்டம் செய்து பாருங்கோ, அப்பா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட்டில் கொஞ்சம் எடுக்க போகிறேன். அதில் வந்து சிலது வந்து பூச்சி அரிச்சிருக்கு, அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் பார்த்து எடுப்போம். பூச்சி அரிச்சான்னு சொல்லி அது ஒரு மாதிரியாக இருக்க, பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் கிடைக்காது, எப்போவுமே கிடைக்காது. ஒரு 2 மாதம்தான் இதில் எங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அப்போ அதை இருக்கும்போதே நாங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா அதுக்கான சந்தர்ப்பங்கள் முந்தியெல்லாம் கிடைக்கல. எப்படா இந்த மாதிரி ஒரு சின்ன தோட்டம் கிடைக்கும், எப்படா நாங்கள் மற்றவர் மாதிரி நாங்களும் ஒரு தோட்டம் சின்னதாக செய்து எங்களோட தேவைக்கான காய்கறியை எடுக்கலாம்னு நிறைய நிறைய வருஷமாக நான் அதை ஏங்கி இருக்கிறேன்னு சொல்லலாம். நிறைய வருஷம் ஏக்கம் எனக்கு வந்து என்ன சொன்னால், எங்களோட அப்பா வந்து தோட்டம், அப்போ அந்த ரத்தம் வந்து உடம்பில் ஓடுந்தானே, அப்போ அது எங்கே இருந்தாலும் பேர் சொல்லும். என்ன அப்பா இல்லாட்டிக்கும் அப்பாவோட பேர் சொல்லும். எனக்கு வந்து எப்போவுமே வந்து அப்பா என்னோட கூடவே இருக்கிற மாதிரி தான் நான் எப்போவும் நினைப்பேன். என்ன சொன்னால் எல்லா விதத்துலேயும் அப்பாவாக இருந்தாலும் சரி, என்னோட மாமாவாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். என்னோட மனைவின்ற அப்பா இருக்கார்ல, அவர் மாமா, மாமாவும் அப்படித்தான். மாமாவும் வந்து என்ன மாதிரி என்ன மருமகன் அவர் நினைக்கல, மூத்த மகனாக தான் நினச்சி அவர் தான் என்னில் வந்து அதிக பாசம் காட்டுவார். அதெல்லாம் பார்த்து நாங்களும் அதுக்கு அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு சொல்லி அப்பா மாதிரி மாமா மாதிரி பல பேர் இருக்கார்கள். உதாரணத்துக்கு நான் வந்து என் குடும்பத்தில் உள்ள ஆட்களை சொல்கிறேன். இப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த மாதிரி கிடைக்கணும். நான் அதில் வந்து உண்மையிலே கொடுத்து வச்சவன் எனக்கு இப்படி கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி இப்போ இந்த தோட்டத்தை செய்து எடுக்கல வந்து பாருங்கோ, ஆசையாக இருக்குது. என்ன நிறைய தேவையில்லை. இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. அப்போ கணக்காக தேவையில்லை, ஓரளவு 2 நாளைக்கு ஒருக்கா வந்து எடுக்கலாம். இது வந்து அந்த பீட்ரூட் வந்து இலை வந்து கடகடன்னு வளர்ந்து வரும். அதனால 2 நாளைக்கு ஒருக்கலாம் எடுக்கலாம். இது காணும். என்ன சொன்னால் வீட்டை கொண்டு வச்சாலும் வாடி போயிடும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு போயிட்டு தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்தலாம். பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்டேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இனி உருளைக்கிழங்கு தண்ணி தேவையில்லை, இருந்தாலும் கடைசியாக கொஞ்சம் விட்டுருக்கிறேன். என்னோடய மிளகா கண்டு பாருங்கள், ஊர் மிளகா கண்டு நல்லா இனி இப்போ வந்து செழிச்சு கொண்டு வருது. ஜூலை கடைசியில் வந்து பூக்க வலிக்கிட்டுரும், அப்போ சரியாயிரும். அதே மாதிரி தான் இந்த வெள்ளரி, இந்த வெங்காயம், பீன்ஸ், அவரை, கேரட்டு, மற்றது பீட்ரூட். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் உருளைக்கிழங்கு கொஞ்சம் எடுத்தாச்சு, அதையும் காமிக்கிறோம் பிறகு. உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அவரை, பீட்ரூட்டில் வெள்ளரி எல்லாம் அருமையாக வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ரெண்டு தடவை திருப்பி திருப்பி விட்ருக்கேன். என்ன சொன்னால் இந்த கிழமை வார கிழமையெல்லாம் 37 டிகிரி. அப்போ அதால் வந்து கொஞ்சம் அப்புறம் எல்லாம் செடிகளெல்லாம் சோர்ந்து போயிடும். இப்போ நாங்கள் தண்ணி குடிக்காட்டிக்கு எங்களுக்கு சோர்வாக இருக்குது அப்படின்றா அது மாதிரி தான் இதுகளுக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் விடணும். எங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறத நாங்கள் வந்து கவனமாக பராமரிக்கணும். இதுக்குள்ளேயும் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து சரி, அடுத்த முறை பார்ப்போம். ரெண்டு வெங்காயம் வந்து காஞ்சிருச்சு. அப்போ அதையும் எடுக்கலாம். இனி அப்படி தான், இனி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டே இருப்போம். ஓகே, வேறு என்ன பார்க்கலாம் வாங்கோ. கடைசியாக இது பாட்டுக்குன்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு செடி வந்து பட்டுருச்சு. அப்போ அதை வந்து எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கிழங்கு இருக்கும் கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு சின்ன இனம் தான். இந்த கிழங்கு வந்து அவ்வளோத்துக்கு பெருசாக வராது, ஓரளவு தான். அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு சைடில் உள்ள ரெண்டையும் எடுத்து பார்க்க போகிறோம். இந்த பாருங்கோ, இது வந்து இந்த பாருங்க, அந்த இது இருக்குல்ல, என்னது லிமாஸ், அதாவது வந்து இந்த என்ன நத்தை வந்து பாருங்கள் அரிக்குது. நான் இந்த சைடில் உள்ளதை எடுக்கிறேன். இந்த சைடில் உள்ளதையும் இதையும் எடுப்போம் கொண்டு போட்டு இதில் வந்து பாருங்கள், கிளர்னா தெரியும் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, நான் இங்கே பாருங்க இப்படி இது வந்து ஓரளவு பெருசாக வராது, ஓரளவு சிலது பெருசாக இருக்குது பாருங்க. ஆனால் சிலது வந்து குட்டி குட்டியாக இருக்குது. எல்லாத்தையும் எடுக்கலாம். நான் எடுத்து போட்டு காமிக்கிறேன். முதல் முதல்ல இந்த உருளைக்கிழங்கு வச்சதுக்கு எடுக்கிறேன். அப்படி தான் இன்றைக்கு வந்து பீன்ஸு, மற்றது அவரை எல்லாம் எடுத்திருக்கு, வெள்ளரி எல்லாத்தையும் மொத்தமாக காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்ல, பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு ரெண்டு செடி வாடி போயிருந்தது. அந்த செடியிலேருந்து தான் எடுத்து நான். உருளைக்கிழங்கு இவ்வளோ வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு வெள்ளரிக்காய், கொஞ்சோண்டு பீன்ஸும் அவரையும், அதோட வந்து இந்த பீட்ரூட்டில் இனி வந்து எடுக்கலாம். இனி தொடர்ந்து எங்களுக்கு ஒரு 3-4 மாதத்துக்கு வந்து காய்கறி வாங்க தேவையில்லை. எல்லாம் வந்து தோட்டத்துலேருந்து எடுக்கலாம். கூடுதலாக இருந்தால் மற்ற கொடுக்குறதானே. அந்த மாதிரி இருக்குது பாருங்க. சில உருளைக்கிழங்கு பெருசாக இருக்குது, சிலது வந்து சின்னதாக இருக்குது. எல்லாம் ஒரே மாதிரி இருக்காதானே. இருந்தாலும் பாருங்க, நான் நினைச்சதை விட உருளைக்கிழங்குலாம் நல்லா வந்திருக்கு. உருளைக்கிழங்குலாம் பெருசாக தண்ணி விடையில, எப்பாச்சும் வந்து ஒருக்கா விட்டது. மற்றபடி மழை பெய்து அந்த தண்ணியில் வந்தது தான். ஆனால் விளைச்சல் நல்லா இருக்குது. இனி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. இனி வந்து இப்படி தான் சந்தோஷம், சந்தோஷம், பெரிய சந்தோஷம். என்ன சொல்ல, நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து தேவையை பொறுத்து ஒவ்வொரு எப்பப்போ தேவையோ அப்போ வந்து எடுக்கலாம் உருளைக்கிழங்கு. அதே மாதிரி பாருங்க, எங்களோட குட்டி தோட்டம் சின்னதாக தான் செய்கிறேன். ஆனால் வந்து அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளைகளை வந்து பெரிய சந்தோஷமாக இருக்குது. வாங்கோ, எல்லாத்தையும் எடுத்து போட்டு கடைசியாக காமிக்கிறேன். நீ எல்லாத்தையும் ஒரேடியாக கையில் வச்சு காமிக்க முடியல, சந்தோஷத்தில் எல்லாத்தையும் தூக்கி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதோட வந்து வெள்ளரிக்காய், மற்றது பீன்ஸு, அவரை, மற்றது பீட்ரூட்டில் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. இனி தொடர்ந்து அறுவடை தான். சந்தோஷம், பெரிய சந்தோஷம். வேறு என்ன சொல்கிறது? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். இனி தொடர்ந்து வீடியோக்கள் வரும். சந்தோஷம் தானே எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்றதில். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.